ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவர்களுக்கு மட்டும் முதல்வர் கையால் பணி நியமன ஆணை வெளியான செய்தி என்னங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அந்த பிடிபிஆர்டினுடைய கவுன்சிலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கார்ப்பரேஷன்லேயும் அதே மாதிரி ஆதி திராவிடர் நலத்துறையிலையும் முடிஞ்சிருச்சு. சென்னை கார்ப்பரேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு, அதாவது இப்போ தமிழ் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்க ஜாப்லேயும் ஜாயின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்த மேஜருக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆதி திராவிடர் நலத்துறையில் ஸ்ட்ரெயிட்டாக அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. டிஎஸ்சி வந்து நான் சொல்கிறேன் அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து நிலையான பணி நியமன ஆணைங்கிறது வழங்கலை, டெம்பரவரியான ஒரு பணி நியமன ஆணை தான் வழங்கியிருக்காங்க. ஸோ இப்போ டிஎஸ்சி அதே மாதிரி பெண்டிங்கில் இருக்குது. கேஸ் முடிஞ்சோடனே டிஎஸ்சிக்கான கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இவங்களுக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நிரந்தர பணி நியமன ஆணை அப்படிங்கிறது வழங்குவாங்க. அந்த நிரந்தர பணி நியமன ஆணை அப்படிங்கிறது முதல்வர் கையால் வழங்கப்படும். ஒரு விழா மாதிரி ரெடி பண்ணி அந்த விழாவில் வந்து பார்த்தோன்னா முதல்வர் கையால் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும், இந்த டிஎஸ்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆதி திராவிடர் நலத்துறையாக இருக்கட்டும், சென்னை கார்ப்பரேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பணி வாங்கினவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் கையால் பணி நியமன ஆணை கொடுக்க போகிறாங்க. நல்லா தெளிவாக விளம்பரமாக பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீச்சர்ஸ் இல்லை ஸ்கூல்ஸில், அதனால் வந்து பார்த்தோன்னா இந்த ஆசிரியர்களை தற்காலிகமாக போகிற மாதிரி உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தற்காலிகமாக கொடுத்து போக சொல்லியிருக்காங்க. நன்றி.